சாமி, தனுசு ராசிக்கு பிறப்பின் ரகசியம் என்ன சாமி?
பிரச்சனையே வாயில தான். வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு இருந்தால் தனுசு ராசி ஜெயிக்கும். தன்னுடைய தன்மானத்தை பிரஸ்டேஜை யாருக்காகவும் விட்டு கொடுத்துட மாட்டாங்க. பணத்தை பதுக்கி வைப்பது, மறைத்து வைப்பது, ஒளித்து வைப்பது, தெரியாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது. எங்கே அவங்க தோற்று போகிறாங்கன்னா, தனுசு ராசியில் பிறந்தவர்கள் நிறைய பேர் வீட்டில் கலப்பு திருமணங்கள் நடக்க வாய்ப்புண்டு. ராசிநாதன் எங்கே நீச்சம் அடைகிறானோ அந்த இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. எல்லாத்துக்கும் கோயில் சொல்லி வந்துட்டீங்க, எனக்குன்னு ஒரு கோயில் சொல்லிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆத்ம திருப்தி ஆகிடுவேன் அப்படின்னா
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சார்.
சாமி, தனுசு ராசிக்கு பிறப்பின் ரகசியம் என்ன சாமி?
ராசிநாதன் குரு 8இலே உச்சம், 2இலே நீச்சம். 8ஆம் இடத்துல உச்சமடைந்து 2ஆம் இடத்தை பார்த்துடுறாரு தன் 7ஆம் பார்வையா. தன் 5ஆம் பார்வையா 12ஆம் இடத்தை பார்த்துடுறாரு. தன் 9ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்த்துடுறாரு. வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு இருந்தால் தனுசு ராசி ஜெயிக்கும். பிரச்சனையே வாயில தான், வேறு எதுலேயுமே கிடையாது. ஏன்னா தனுசு ஒரு நெருப்பு ராசி. உடம்பு உஷ்ணமானாதான் கண்ணு பிரச்சனை வரும், காது பிரச்சனை வரும், தொண்டை பிரச்சனை வரும். தலைக்கு மேலே இருக்கக்கூடிய ஐம்புலன்கள் எங்கே பிரச்சனையானாலும் உடம்புல உஷ்ணம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கண்ணில் கட்டி வருது, மூக்கில் கட்டி வருது, காதில் கட்டி வருதுன்னா உடம்புல உஷ்ணம் அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ சமீபத்தில் ஒருத்தரை பற்றி நம்ம பேசணும். அவருடைய பேர்லேயே சூரியன் வேறு வந்துடுவார்.
ம்.
அப்போது சூரியனாலே நெருப்பு, அக்னி. தனுசுக்கு வரும்போது கரெக்டாக அங்கே உள்ளே வராரு, அந்த சூரியனுக்கு உண்டான தன்மை உள்ளே வருது. அப்போது இயற்கையாகவே தனுசு ராசிக்காரர்கள் அவ்வளோ சீக்கிரம் தன்னுடைய தன்மானத்தை பிரஸ்டேஜை யாருக்காகவும் விட்டு கொடுத்துட மாட்டாங்க. குருவுடைய வீடு நெருப்பு ராசி வேற, நீலாம் எனக்கு சொல்லாத, எனக்கு தெரியும், உன் வேலை என்னமோ அதை பாரு அப்படின்னு தனுசு அட்வைஸ் பண்ணாலோ ஆறுதல் சொன்னாலோ பிடிக்காது, அது ஏற்றுக்கக்கூடிய தன்மையும் இருக்காது. ராசிநாதனே 8ல் உச்சமடைறதுனால பணத்தை பதுக்கி வைப்பது, மறைத்து வைப்பது, ஒளித்து வைப்பது, தெரியாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது, மறைமுகமாக இன்வெஸ்ட் பண்ணுவதெல்லாம் தனுசுக்கு இயற்கையாகவே உள்ள குணங்கள். ராசிநாதன் போய் 8ல் உச்சம், எல்லாத்தையுமே மறைமுகமாக தான் செய்வாங்க, சொல்லிட்டு செய்ய முடியாது அவங்களால. நம்ம கூட உட்காந்து டீ சாப்பிடுவாங்க, நாளைக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. எங்கே அவங்க தோற்று போகிறாங்கன்னா, 2ஆம் இடத்துல நீச்சமாகுது இல்லையா, ராசி அதிபதி எல்லாம் சரியாக பண்ணிடுவாங்க. ஏதோ ஒரு விஷயம், சின்ன விஷயம், ஜாலிக்காக யாருக்கிட்டனா பேசியிருப்பாங்க, அந்த விஷயம் அவர் காதுக்கு போயிடும். வாயை வச்சுன்னு கம்முன்னு இருக்கணும்னு சொல்கிற காரணமே அதுதான். தனுசு ராசியில் பிறந்தா தயவு செய்து நீங்கள் எந்த ஆலயத்துக்கும் போக வேண்டாம், மௌனத்தை கடைபிடிங்கள். இன்கமிங் காலை மட்டும் அட்டன் பண்ணுங்க. நீங்கள் யாருக்கும் கால் பண்ணி பேசாதீங்க, அவுட் கோயிங் கால் பேசாதீங்க. ராசிநாதன் 2ல் நீச்சம், அமைதியாக இருந்துருங்க.
100 நல்ல விஷயம் செஞ்சுருப்பீங்க, ஒரே ஒரு சின்ன விஷயம் காமெடிக்காக எதனா பேசியிருப்பீங்க, அது போய் பெரிய இஷ்யூ ஆகி உங்கள் நேமை கெடுத்து உங்களுடைய நண்பர்களை பிரித்து விடும், தோல்வியை கொடுத்து விடும், பொருளாதாரத்திலே உங்களுக்கு சரிவை கொடுத்து விடும். ரொம்ப முக்கியம் வாக்குஸ்தானம், ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாக்குஸ்தானத்தை மட்டும் இவங்க மெயின்டைன் பண்ணிட்டாங்கன்னா இவங்கள மாதிரி அடிச்சுக்க ஒரு ஆள் யாருமே கிடையாது. காலபுருஷனுக்கே 9ஆம் இடம். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் நிறைய பேர் வீட்டில் கலப்பு திருமணங்கள் நடக்க வாய்ப்புண்டு. ராசிநாதன் 2ல் நீச்சம்ன்றதுனால அந்த இடத்துல 2ஆம் இடம் பொதுவாகவே 2ல் இது வரைக்கும் பார்த்துட்டு வந்த ராசியில் ராசிநாதன் எங்குமே 2ல் நீச்சம் அடைய மாட்டார். இங்கே 2ல் நீச்சம் அடையுது குடும்பத்திலே ஒரு குழப்பங்களை ஏற்படுத்துவார், ஒற்றுமையின்மையை கொடுப்பார், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுப்பார், 4 பேர் 4 விதமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். ஒரே வீட்டில் எல்லாரும் பேச்சுலர் மாதிரி வாழ்க்கையை வாழ்வாங்க. கொஞ்சம் வாயை அடக்கி இருந்தால், திருவள்ளுவர் சொன்ன மாதிரி எவற்றை காக்காவிட்டாலும் நாவை அடக்க வேண்டும். அந்த நாவை அடக்கி ஆண்டார்கள்னா இவங்க கோயிலுக்கே போவேன்னா ரிசல்ட்டு வேறு மாதிரி தெரியும். ஸோ நான் என்ன சொல்கிறேன், ராசிநாதன் எங்கே நீச்சம் அடைகிறோன்னா அந்த இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. தனுசு ராசி 2ல் ராசிநாதன் நீச்சம் அடைகிறாரு. அமைதியாக இருந்தீங்கன்னா 8ஆம் இடத்துல உச்சம், மறைமுகமாக உங்களுக்கு நிறைய கொட்டும். இங்கே 2ஆம் இடத்துல நீங்கள் தவறு செஞ்சீங்கன்னா 8ஆம் இடத்துடைய வேலை வேலை செய்யாது. எதிர் எதிர் பாவங்களில் ஒரு பாவம் வேலை செய்யும், இன்னொரு பாவம் அதை தொடர்ந்து வேலை செய்யும். இதெல்லாம் ஜோதிடத்தில் ரொம்ப ஸ்பெஷலு. உங்களுக்கு 8ஆம் இடம் வேலை செய்யணும்னா 2ஆம் இடத்துல கம்முன்னு இருந்துருங்க, பேசாதீங்க, அமைதியாக இருங்க, அதிக மௌனத்தில் இருங்க. இனிய உலகாக இன்னாத குரல் கனியிருப்ப காயங்கவன் தற்று. நல்ல வார்த்தைகளை பேசுங்க, சைவத்துக்கு மாறுங்க, பிறர் புறம் பேசாதீங்க, குறை சொல்லாதீங்க. 2ஆம் இடத்துல ரொம்ப கவனமாக இருங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வந்து போடுங்க. மனைவி பசங்களுக்கு உண்டான கடமைகளை செய்யுங்க. பசங்களாக இருந்தால் அம்மா அப்பா பேச்சை கேளுங்க. 2ஆம் இடம் ஒழுங்குபட்டால் 8ஆம் இடம் உச்சமாக உங்களுக்கு வேலை செய்யும். 2ஆம் இடத்துல சொதப்புனீங்கன்னா 8ஆம் இடம் பாதகமாக வேலை செய்யும். நீங்கள் ஆலயத்திற்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப கவனம் வேணும். சார் நான் ஜாலியாக ஒருத்தனை பற்றி பேசினேன் சார். நீ யாரை பற்றி பேசினே அவனுக்கு அவன் நியூஸ் போயிடும். உன் மேலே இருந்த நல்ல மதிப்பு மரியாதை குறையும். யாரையும் சண்டையில் திட்டுறது, அசிங்கமான வார்த்தைகளை உபயோகிப்பது, திட்டுவது, இதெல்லாம் வேண்டாம். சில பேர் வந்து இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது கூட தனுசு நிப்பாட்டிடுங்க. 2ல் வந்து ராசிநாதன் நீச்சம். 2ல் ராசிநாதன் நீச்சம்னா உணவு பழக்க வழக்கங்களில் தவறான உணவு பழக்கங்கள் ஏற்படும். தனுசு ராசி மேக்சிமம் ட்ரிங்க் அடிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் விட்டுடுங்க. இதெல்லாம் விட்டிங்கன்னா 8ஆம் இடத்தில் மறைமுகமான குரு உச்சமாகி 2ஆம் இடத்தை பார்ப்பது. உங்களுக்கு மறைமுகமான இடத்துல இருந்து ஒரு பில்டிங் கட்டியோ ஒரு கடை கட்டியோ யாருக்குமே தெரியாது தனுசுக்கு எங்கேருந்து வருமானம் வருதுன்னு. மறைந்திருந்த இடத்திலிருந்து ஒரு வருமானத்தை இயற்கை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. உங்களை நீங்கள் மாற்றிக்கிங்க, உங்களை நீங்கள் மாற்றிக்கிங்க. சூடாக பேசாதீங்க, தூக்கி எறிஞ்சு பேசாதீங்க, தனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பேசாதீங்க, தான்ற ஆணவத்தில் பேசாதீங்க.
பொதுவாகவே இயற்கையாகவே தனுசுக்கு வந்து பணத்தை ஒழித்து வைத்து இன்வெஸ்ட் பண்ணுறதுல ஆர்வம் உடையவங்க. 10 வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு இன்கம் பண்ணணும்னு இப்போ ஏற்ற மாதிரி ஒரு இடத்த வாங்கி பில்டிங் கட்டி வாடகை விடுறது, இது தனுசுக்கு 100% பொருந்தும். ஆனால் ரெண்டாம் இடம் என்பது நீச்சம். நீங்கள் எதனா லூஸ் ஸ்டாக் பண்ணிங்கன்னா அந்த இடம் உங்கள் கைக்கு வந்து சேராது. லூஸ் ஸ்டாக் பண்ணக்கூடாது, கூடாது, கூடாது. உங்களுக்கு ஆலயமே வேண்டாம். தயவு செய்து லூஸ் ஸ்டாக் பண்ணாதீங்க. சார் இல்லை சார் எனக்கு கரெக்ட், நான் லூஸ் ஸ்டாக் பண்ணாமல் இருக்கிறேன், எல்லாத்துக்கும் கோயில் சொல்லி வந்துட்டீங்க, எனக்கும் ஒரு கோயில் சொல்லிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆத்ம திருப்தி ஆகிடுவேன் அப்படின்னா, நீங்கள் சொன்ன ஒரு பேரில் சூரியன் வந்துட்டார். இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கால் பேசினேன், கண்ணு ரெண்டும் ஏதோ வலிக்குதுன்னு சொல்லி குழந்தை ஹாஸ்பிட்டலுக்கு, கண்ணு ஒரு கண்ணு சூரியன், ஒரு கண்ணு சந்திரன். இது ஜோதிடத்தில் கண்ணு பிரச்சனைனா சூரியன் சந்திரன் பிரச்சனை. சூரியனும் சந்திரனும் ஒரே இடத்தில் பார்க்கணுன்னா திருவண்ணாமலை போங்க, உண்ணாமலை அம்மனை பார்த்து விட்டு அண்ணாமலையாரை பார்த்துட்டு கிரிவலம் வாங்க. நீங்கள் வந்து பௌர்ணமிக்கு தான் போகணும்னு கிடையாது, நீங்கள் பிறந்த கிழமை கூட போங்க. ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து திருவண்ணாமலையில் பயங்கரமான கூட்டம். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் நாவை அடக்கி பழக வேண்டும். நாவை அடக்கி பழகியும் உங்களுக்கு சில மாற்றங்கள் உடனடியாக நடக்கணும்னா சூரியனும் சந்திரனும், சூரியன் அண்ணாமலையார், சந்திரன் உண்ணாமலை அம்மன். அதனால் அந்த திருவண்ணாமலைக்கு போங்க, உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்கள் நடக்கும். சரி, எத்தனை வாட்டி போகணும், எப்போ போகணும்? மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் பிறந்த கிழமை அன்றைக்கி போங்க, இல்லை 6 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி போங்க. ஆனால் திருவண்ணாமலையே நீங்கள் போயிட்டு வந்தாலும் நிச்சயமாக நீங்கள் நாவை அடக்கி பழக வேண்டும். உங்களுடைய வாய் வார்த்தை தான் உங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம். அமைதி, அமைதி, அமைதி. மௌன குருசாமி மாரி ஆயிடுங்க எல்லாம். மௌன குருசாமி அவ்வளோதான். இல்லைன்னா மௌன குருசாமியோடைய ஃபோட்டோ வாங்கி வச்சுங்க, மௌனமாக இருங்க. தேவையான விஷயத்துக்கு பேசுங்க, தேவையில்லாத விஷயத்துக்கு பேசாதீங்க. கூட்டம் கூடி கும்பலாக எங்கேயும் போகாதீங்க. தனித்திருங்க, சிறப்பாக இருப்பீங்க. விழித்திருங்க, பெரிய வெற்றி காண்பீங்க.
நம்ம எவ்வளோ சொல்கிறோம் சார், தனுஷ் ராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே வந்து சிந்திக்கும் ஆற்றல் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் சார். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அடுத்து நடக்க போகிறது உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுமே இப்போ இந்த வலையில மாட்டிடுறாங்களே, இது ஏன் சார் நடக்குது தனுஷுக்கு?
அதாவது தனுசுக்கு வந்து குருவோடைய வீடு நெருப்பு ராசி, கேதுவோடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம் இருக்குது. இந்த ராசிநாதன் குரு வந்து 8ஆம் இடத்துல போய் உச்சமடைகிறான். 8ஆம் இடம் எங்கெல்லாம் வேலை செய்யுதோ அவர்களுக்கு எல்லாருக்குமே இயற்கையான ஞானங்களும் அறிவுகளும் ஆற்றல்களும் திறமைகளும் ஜாஸ்தி. தனுசு எங்கே இருந்தாலும், எந்த ராசி தனுசு ராசியில் யார் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும், பூராடமாக இருக்கலாம், மூலமாக இருக்கலாம், அவங்க திறமையானவர்கள், வேலையில் நாலேஜான பர்சன், முக்காலத்தையும் கணிக்கக்கூடிய திறன் இருக்கும். ஆனால் இவங்க வாழ்க்கையில் என்னைக்குமே ஏதோ ஒரு இடத்துல சொதப்புறதுக்கு காரணம் என்னென்னா, ராசிநாதன் 2ல நீச்சம்.
ம் ம் ம்
பண்ண போகிறேன்னு முன்னாடி எதுவும் சொல்லக்கூடாது, பண்ணிட்ட பேருக்கும் சொல்லக்கூடாது.
ஓ ஓ ஓ ஓ
நீச்சமான இடத்துல அந்த வேலையை செய்யாதீங்க, அது உங்களை கவுத்துருன்னு சொல்கிறேன். அமைதியை நீங்கள் நிலைநாட்டாத வரைக்கும் உங்களுக்கு புத்தி கூர்மை எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்க முடியாது.
ரொம்ப நீங்கள் சைலண்ட்டாக மாறிடுங்க, தனுசு நிச்சயமாக ஜெயிக்கும். நீங்கள் ஏன் எல்லாருக்கும் சொல்லணும்னு எதனா கான்ட்ராக்ட் பேஸில் என்ன சைன் பண்ணியிருக்கீங்களா? நான் எது செஞ்சாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு செய்கிறேன்னு கிடையாது. அமைதியாக இருக்கணும். சில தனுசு ராசிக்காரங்களாம் ரொம்ப பேட் வேர்ட்லாம் யூஸ் பண்ணுவாங்க, ஒருத்தவனை திட்டுறது, அடிக்கிறது. ஏன்னா ராசிநாதன் ரெண்டில் நீச்சன்ல
99% இருக்காது, 1% அப்படி இருப்பாங்க.
இருப்பாங்க இருப்பாங்க இருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகமாக இருப்பாங்க, நல்ல விஷயத்த பேசுவாங்க, ஆனால் நான்வெஜ் நிறைய சாப்பிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ரெண்டுல நீச்சம், குடும்ப விஷயத்த வெளியே போய் சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டுல நீச்சம், வாயாலே பிரச்சனை, தேவையில்லாத அவங்க அட்வைஸ் பண்ணி பணத்தை கொடுத்து போய் மாட்டிப்பாங்க. ரெண்டாம் இடத்துல நீங்க தவறு செய்ய போறது உறுதி உறுதி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அது ரெண்டாம் இடத்துல பல லட்சம் காரதத்துவம் இருக்கு. மிட் நைட்ல சாப்பிட்றது, லேட்டாக சாப்பிட்றது, இல்லை குடிப்பழக்கமே இல்லாத ஒருத்தனை வாங்கி குட்ரா என்னாலும் பார்த்துக்கலான்னு கைட் பண்ணுறது, அவனை போய் அட்ரா பார்த்துக்கலான்றது, இல்லை வாடிக்கையாளர்களை வந்து கோவப்பட்டு திட்டுறது, நெருப்பு ராசி, எதனா ஒன்று அந்த ரெண்டாம் இடத்த வேலையை டிஸ்டர்ப் பண்ணிடுவான். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இதுக்கு ஒரே தீர்வு வந்து அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் திருவண்ணாமலையும் உங்களுடைய பொறுமை, அமைதி. பொறுமை கடலை விட பெரியதுன்னு சொல்லிட்டான் நம்ம முன்னோர். அந்த பொறுமை உங்களுக்கு வருமானம் வராது. சரியான கோபம், ஷார்ட் டெம்பர் அடிச்சு தூக்கி அடிச்சிருவான் டக்குன்னு. தனுசு ராசிக்காரங்க டப்புன்னு ஒரு சாப்பிட்டுட்டே இருக்கும்போது தண்ணி வைக்கிறான்னு வச்சுக்கோங்க, சர்ருன்னு கோவம் வந்துடும். தண்ணி வச்சுட்டு தானே சாப்பாடு வைக்க சொன்னேன். சின்ன விஷயம்தான், அவ்வளோ ஹைப்பர் அப்படி டக்குன்னு ஏறிடும், மூளைக்கு மண்டைக்கு ஏறிடும். சின்ன விஷயத்துக்கு சாவி எங்கன்னா மாட்டி வச்சுருப்பாங்க, அவங்க வீட்டில் தெரியாமல் வேறு இடத்துல எடுத்து மாட்டி வச்சுருப்பாங்க. வெளியே போகலாம் சாவி வைப்பார், சாவி இருக்காது, வேறு இடத்துல ஆங்கரில் மாட்டிருக்கும். டக்குன்னு சர்ருன்னு ஏறிடும் கோவம். ஒரு செகண்டு தான், இவ்வளோ கட்டி காத்த விஷயமும் ஒரு செகண்டில் போயிடும். சின்ன வேலையில் அவனா தப்பு பண்ணியிருப்பான் லேபருக்கு, அதை விட்டுறலாம் கம்முன்னு சொல்லி மண்டைக்கு ஏறிடும், ஓனரே விட்டுருவார். தனுசு ராசி விட மாட்டான், பிச்சு மேய்ஞ்சிருவான். இந்த வாயில தான் சார் பிரச்சனை, ரெண்டாம் இடம் பிரச்சனை. கட்டி காக்கணும், காம்பவுண்டு வெளியே போட்டு கேட்டு வச்சு இந்த ரெண்டாம் இடத்தை காத்தாங்கன்னா மறைமுகமாக எட்டாம் இடம் நல்லதை செய்யும். எட்டாம் இடம் என்பது பிரச்சனையாக பார்க்குறாங்க, யோகமும் அங்கே தான் இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க சார்.
சுகமே சொல்லுங்க சார்.